தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு அண்ணன் தளபதி அவர்களை பொறுத்தவரை ஒருபுறம் சமூக நலன் காக்கின்ற திட்டங்களை செயல்படுத்துகிறார், மறுபுறம் சமூக நீதி நிலைநாட்டுவதற்கான முயற்சிகள் எடுத்திருக்கிறார். இன்றைக்கு இந்த அரசு செய்திருக்கக்கூடிய இந்த இரண்டு அறிவிப்புகளும் அறிவுத்திறனை மேம்படுத்துகிற அதே வேளையில் அறிவுத்திறனை, மனித ஆற்றலை பயன்படுத்துவதும் அவசியம் என்கின்ற அந்த அடிப்படையில் இந்த இரண்டு அறிவிப்புகளையும் ஒரு சேர பொருத்தி பார்க்கிறேன். ஏற்கனவே குளோபல் இன்வெஸ்டர்ஸ் மீட் மூலம் 6.64 லட்சம் கோடிகளை முதலீடுகளாக ஈர்த்து கிட்டத்தட்ட 26.9 லட்சம் பேருக்கான வேலை வாய்ப்பு, அதிலும் நேரடி வேலை வாய்ப்பாக 14.5 லட்சம் பேருக்கு நேரடி வேலை வாய்ப்பை பெற்று தந்திருக்கிறார். நம்முடைய முதலமைச்சருடைய ஒவ்வொரு அறிவிப்பும் ஒவ்வொரு செயல்பாடும் அதை நோக்கி நகர்வதற்காக அவர் எடுக்கின்ற முயற்சிகளும் உள்ளபடியே வியக்கத்தக்க வகையில் அமைந்திருக்கிறது. இன்றைக்கு இந்த 1 ட்ரில்லியன் எக்கானமி என்பதை ஏதோ பெயரளவுக்கு அறிவித்து விட்டோம் என்கின்ற நிலையிலே இல்லாமல் தொடர்ச்சியாக இந்த அரசு அதை நோக்கி நகர்ந்து வருகிறது என்பது உள்ளபடியே மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியை தருகிறது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவருடைய இலக்கு 2030 1 ட்ரில்லியன் எக்கானமி என்பது 2030 அல்ல, இன்னும் ஓரிரு ஆண்டுகளிலேயே அதை எட்டிவிடுவோம் என்கின்ற வகையிலே அது இன்றைக்கு செயல்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பதை எண்ணி மகிழ்ந்து இந்த இரண்டு அறிவிப்புகளையும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வரவேற்று அமர்கிறேன். நன்றி.